மீன ராசி நட்பு என்பது ஒரு கை குழந்தையை போல, யார் அன்போடு நடந்து கொண்டாலும் அவர்களோடு வந்துவிடும். யாரோடு வந்துவிடும்? மீனராசி நேயர்களோடு. மீனம் ஜலம், மீனம் இரக்கம், மீனம் அன்பு, மீனம் பாசம், மீனம் bakthi, மீனம் பிரஸ்டீஜ். எல்லாத்தையும் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. மீனத்துக்குரிய கேரக்டர். அதே மாதிரி அந்த தாய்லாந்து பொண்ணு விரும்புகிறேன், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அந்த யூகே பொண்ணை விரும்புகிறேன், இந்த யூகே பையனை நான் விரும்புகிறேன். இதெல்லாம் மீனத்துக்கு உண்டு. ஏன் மீனத்துக்கு உண்டுன்னா ஜலராசி வெளிநாட்டுக்குரியது, வெளி மாநிலத்துக்குரியது, வெளியிடங்களுக்குரியது, மதிப்புக்குரியது, மரியாதைக்குரியது. அப்ப எல்லா இடத்தையும் பார்க்கும்போது அங்கே ஏதாவது அவ அவளுக்கு பிடிச்சதுன்னா பண்ணிக்கிறாங்க பண்ணிக்கிறாங்கல்ல, அதுல மாற்று கருத்து இல்லை, இல்லை அதை பண்ணிக்கிட்டு தானே போறாங்க. அதே போல மீனராசி கரும்புனாலும் சரி, உதவினாலும் சரி, அரசு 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 அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள், எக்ஸாமினேஷன்கள், இப்போ பொறியியல் துறை, வள்ளுவர் துறை, பொறியியல் வல்லுநர் துறை, அதே மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட அனைத்தும், உப்புனாலும் சரி, மஞ்சள்னாலும் சரி, உப்புனாலும் சரி, பாலுனாலும் சரி, பார்த்தீங்களா, பால், உப்பு, மஞ்சத்தூள், உப்பு, பால், இதெல்லாம் ரொம்ப மூலப்பொருள். வீட்டுக்கு வேண்டிய குலதெய்வத்துக்கு குலதெய்வத்தை தக்க வைக்கக்கூடிய பொருள், குலதெய்வத்தை தக்க வைக்கக்கூடிய பொருள், குலதெய்வத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பொருள். அப்படிப்பட்ட பொருள் எல்லாம் வாங்கி வச்சு மீனராசி நேயர்களுக்கு உங்க தசை பத்தி பார்த்துக்கணும். நெகட்டிவ் சொல்லப்போனா ஏழரை, நெகட்டிவ் சொல்லப்போனா ஏழரையில வயசை பாருங்க. வயதின் வயதினுடைய பருவத்தை பயிர் செய், பருவத்தை பயிர் செய். அதனால வயசை பாருங்க, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், அவ்வளவுதான். ஏன்னா செவ்வாய் சனி பார்வை நான் சொல்லியிருக்கிறேன். சனி செவ்வாயும் இந்த பன்னெண்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட வருது, அதாவது ஜூலை இருபத்தி ஒன்பது, ஜூலை இருபத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரும்பொழுது செவ்வாய் கண்டிப்பாக சனி செவ்வாய் பார்வை மிக மிக அவசியம். அது சனி திசையில செவ்வாய் பத்தி செவ்வாய் திசை சனி பத்தி இருந்தா சொல்லவே வேண்டாம், ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அப்ப சனீஸ்வரனுடைய வழிபாடு, திருக்கொள்ளிக்காடு வழிபாடு, திருநள்ளாறு வழிபாடு, திருக்கொள்ளிக்காடு திருநள்ளாறு வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, அந்த தாக்கத்தை எடுக்கக்கூடியவங்க எல்லாமே, அந்த தாக்கத்தை எடுக்கக்கூடியவங்க எல்லாமே அப்படிப்பட்ட வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு உங்க ராசிநாதன் ராசிக்கு நாலுல தான் இருக்கார், பயப்பட வேண்டியதில்லை. எங்க இருந்தாலும் ஒரு கடைக்கண் பார்வையா உங்களை பார்த்துக்குவார், கடைக்கண் பார்வை உங்களை பார்த்துக்குவார். எனவே தயவு செய்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருக்கவங்களுக்கு எச்சரிக்கையை பொதுவாக பிரார்த்தனைக்குரிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை நேயர்கள் நன்கு தெரிந்து புரிந்து கொண்டு நடந்தால் நிச்சயமாக அந்த தாக்கங்களை நீக்க முடியாதுங்க, குறைக்கத்தான் முடியும். எனது பிறவி பயன் கர்ம பலனை நான் நீக்கவே முடியாது. தப்புக்கு மேல நான் இப்ப தப்பு செஞ்சுட்டு இருக்கேன், ஆனா குறைக்க முடியும். தயவு செய்து குறைக்க முடியும். அந்த எண்ணத்தோட மீனராசி நேயர்களுக்கு வெளிநாடு போனாலும் சரி, அரசியலும் சரி, வெளிநாடு அரசியல் வெளி மாநிலம் என்ன வேணாலும் செய்யலாம். ஏழ்ரை கொஞ்சம் கவனம், போக்குவரத்துல கவனம், நண்பர் அது நண்பர்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனம். இப்போ வந்து ரொம்ப சனி செவ்வாய் பார்வைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன ஆமாசாமி போறது மாதிரி இருக்கணும், ஆமாசாமி போறது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தா இந்த நாட்களை கண்டிப்பாக கடந்து போகும், கடந்து போய் விடுவீங்க. அதுல மாற்று கருத்து அல்ல. குறிப்பாக அம்பாள் வழிபாடு, மகமாயி வழிபாடு, சமயபுரத்த வழிபாடு, குரு வழிபாடு, குரு வழிபாடு இவெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மீனத்துக்கு அம்பாள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது திருச்செங்கோடு, ஒரு தடவையாவது சமயபுரம் இப்படிலாம் போயிட்டு வந்தா அந்த ஏழு லட்சனுடைய தாக்கம், வக்கரத்தினுடைய தாக்கம் குறையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவுசெய்து இந்த ஆகஸ்ட் மாதத்துல மிக எச்சரிக்கையாக இருக்குமாறு உங்க பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.